Tamil cinema வில் முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா நடிப்பில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் kanguva. பெரிய எதிர்பார்ப்போடு வெளிவந்த இந்த படம் நல்ல வரவேற்பை பெறாமல் தோல்வி அடைந்தது. இந்த படத்தை தொடர்ந்து சூர்யா கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்துவிட்டார். இந்த படம் வருகின்ற மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சூர்யா RJ Balaji இயக்கத்தில் அவரது 45வது படத்தில் நடித்து வருகின்றார். cinema வில் நடிப்பதை தாண்டி பல நல்ல விஷயங்களை செய்து வரும் சூர்யா அவரது agaramfoundation மூலம் ஏராளமான ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவி செய்து வருகின்றார். இந்நிலையில் அகரம் நிறுவனத்தின் புதிய அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் சூர்யா பேசிய விஷயங்கள் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதில் எனக்கு சொந்த வீடு கட்டும் போது இருந்த சந்தோஷத்தை விட தற்போது இந்த விழாவின் மூலம் மகிழ்ச்சி அதிகமாக உள்ளது. முதலில் அகரத்தை 10க்கு 10 அறையில் தான் தொடங்கினோம். தற்போது அது வளர்ந்து பல குழந்தைகளுக்கு உதவி செய்யும் வகையில் அமைந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அலுவலகம் கட்டப்பட்டிருக்கும் இடம் படிப்புக்காக வந்த நன்கொடையில் வாங்கியது இல்லை, என்னுடைய சொந்த வருமானத்தில் வாங்கிய ஒன்று என்று கூறியுள்ளார்.